Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு அப்டேட் தான். எஸ், நம்மளோட காற்றுக்கென வேலி சீரியலில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிருந்த ஒரு நடிகர் இந்த மூவி மூலயமா வெளித்திரையில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. எஸ், இன்னொரு பக்கம் நம்மளோட அசோக், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கரண்ட்டாக வந்து மௌனம் பேசியதே அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சிட்ருக்காரு. கொஞ்ச நாள் முன்னாடி தான் சின்ன திரையில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாரு. அவருமே சூப்பராக நடிச்சிட்ருக்காரு அந்த சீரியலில். அவர் நம்மளோட திலீப், அப்புறம் பிக் பாஸ் ரீசெண்டாக என்ட்ரி கொடுத்துருந்தாங்க இல்லையா வர்ஷினி, அவங்க அவங்கள வந்து திலீப்போட பேராக வந்து இந்த மூவியில் பண்ணுறாங்களாம். இந்த மூவி வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு த்ரில்லர், அப்புறம் எல்லாம் கலந்த கலவை, ஆக்ஷன் த்ரில்லர் எல்லாமே கலந்த ஒரு கலவையாக இருக்கும் இந்த மூவி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மூவியோட நேம் வந்து லாரா. ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அசோக், திலீப், ரியா இவங்களோட காம்போவில் ரொம்பவே சூப்பராக உருவாயிருக்கிற இந்த மூவி வர டிசம்பரில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரீசெண்டாக தான் இதோட ஆடியோ லான்ச்லாம் கூட நடந்து முடிஞ்சது போல இருக்குது. இந்த ஓவரால் டீம் எல்லாருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மூவி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி கண்டிப்பாக பெரிய லெவலில் பேரும் புகழும் அவங்களுக்கு தேடி வரணும். நிறைய வாய்ப்புகள் தேடி வர வர்றதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள்.